அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர் முருகேசன் பேசுகிறேன். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா கீழச்சிவல்பட்டியில் சுமார் சுற்று வட்டாரத்தை சார்ந்த இருபத்தி நான்குக்கும் மேற்பட்ட கிராமத்தை சார்ந்த மாணவ மாணவியர் கீழச்சிவல்பட்டி ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மேல்நிலைப் பள்ளியிலும், கீழச்சிவல்பட்டி எல்லையிலே இருக்கக்கூடிய பி அழகாபுரி அரசு மேல்நிலைப் பள்ளியிலும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியர் பயின்று வருகிறார்கள். இது மட்டுமல்லாமல் கீழச்சிவல்பட்டி பகுதியிலிருந்து திருமயம், திருப்பத்தூர், காரைக்குடி போன்ற பிற பகுதிகளுக்கு கல்லூரி படிப்புக்காகவும் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவியர் சென்று கொண்டிருக்கிறார்கள். இது மட்டுமில்லாமல் பொதுமக்கள் அன்றாடம் வியாபாரத்திற்காக, விவசாய விளைபொருட்களை விற்பதற்காக கீழச்சிவல்பட்டி கிராமத்திற்கு வருவது அன்றாடம் உள்ள ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய வளர்ந்த கிராமமாக இருக்கக்கூடிய கீழச்சிவல்பட்டியில் இரண்டு மேல்நிலைப் பள்ளிகள் அருகருகே அமர்ந்திருந் அமைந்திருக்கிற இந்த காலகட்டத்தில் பள்ளி மாணவர்கள் வீடுகளுக்கு வீடுகளிலிருந்து பள்ளிக்கு வருவதற்கும் பள்ளி முடிந்த பிறகு வீடுகளுக்கு செல்வதற்கும் முறையான பேருந்து வசதி என்பது இல்லை. குறிப்பாக காலை நேரம் ஒன்பது மணி அளவில் அந்த காலகட்டத்திலும், மாலை நான்கு பத்திலிருந்து அந்த ஐந்து மணிக்குள்ளான காலகட்டத்திலும் மாணவர்கள் வீடுகளுக்கு செல்வதற்கான பேருந்து வசதிகள் என்பது முற்றிலும் அரிதாக இருக்கிறது. குறிப்பாக நான்கு மணி மாலை நான்கு மணி பத்து நிமிடத்தில் பள்ளி முடிவடைந்து மாணவர்கள் வெளியில் வருகிற பொழுது அந்த கிளையாத்தக்குடி, ஆவணிப்பட்டி அந்த வழியாக செல்லக்கூடிய மாணவ மாணவியர் நூற்றுக்கணக்கான பேர் காத்திருக்கிறார்கள். ஒரே ஒரு தனியார் பேருந்து அந்த நேரத்தில் வருகிறது. அதிலே படியில் மட்டும் கிட்டத்தட்ட அறுபது படியில் மட்டும் அதிகமான மாணவர்கள் இரண்டு படிகளிலும் தொங்கக்கூடிய தொங்கி செல்லக்கூடிய உயிருக்கு ஆபத்தான நிலையில் செல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்த்து மிகுந்த வேதனைப்படுகிறோம். குறிப்பாக சொல்லப்போனால் ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் மிகவும் நெருக்கடியான அந்த பேருந்திலே பயணிக்கக்கூடிய ஒரு இக்கட்டான அவலம் இருக்கிறது. அதில் என்ன ஒரு வேடிக்கை என்னவென்றால், அதே நான்கு மணி பத்து நிமிடத்திற்கு முன்னதாக ஐந்து நிமிடத்திற்கு முன்னதாக அரசு பேருந்து ஒன்பது ஏ அப்படிங்கிற ஒரு நகர் பேருந்து காரைக்குடியிலிருந்து சேவினிப்பட்டி என்ற கிராமத்திற்கு வருகிறது.
ஆனால் அதனுடைய பர்பஸ் என்னென்னா, இந்த மாதிரி பள்ளிக்கூடத்து பிள்ளைய விட்டால் அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் அந்த பர்பஸ். ஆனால் அந்த பஸ்ஸு சும்மா போகுது, டிரைவரும் கண்டக்டரும், ஏன்னா ரெண்டு பேர் மூணு பேர் போகிறாங்க. ஒரு ஐந்து நிமிடம் அந்த நான் எல்லா ஊர்கள்லையும் பார்த்துருக்கிறேன், பெரிய பெரிய பள்ளிக்கூடங்கள்லேருந்து பள்ளி ஓவராகி மாணவர்கள் வெளியில் வருகிற பொழுது அந்த வழியாக அந்த நேரத்தில் ஒரு ஐந்து நிமிடம் முன்னே அல்லது ஐந்து நிமிடம் பின்னாடி வரக்கூடிய அரசு பேருந்தாக இருந்தால் அந்த இடத்துல நின்று பத்து நிமிடம் காத்திருந்து அந்த மாணவ மாணவியரை ஏற்றி செல்வதை நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் கீழச்சிவல்பட்டில் அந்த வழக்கம் இல்லை. ஆகவே இந்த வீடியோ வாயிலாக மாவட்ட நிர்வாகம், மாவட்ட போக்குவரத்து துறை மற்றும் மண்டல போக்குவரத்து துறை சிவகங்கை காரைக்குடி, அதே மாதிரி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய மேலாளர், மாவட்ட ஆட்சியர் சிவகங்கை, திருப்பத்தூர் வட்டாட்சியர் உடனடியாக இதில் மிகுந்த கவனம் கொண்டு அந்த கீழச்சிவல்பட்டியில் அந்த நான்கு ஐந்துக்கு வரக்கூடிய நயன் ஏ ஒன்பது ஏ என்கின்ற நகர் பேருந்தை ஒரு ஐந்து நிமிடம் எஸ்எம்எஸ் மேல்நிலைப்பள்ளி முன்பாக நிறுத்தி மாணவ மாணவியரை அழைத்து சென்றால் அது இலவசமான பேருந்து தான். வெறுமனே வெ வெட்டி வண்டியாக போகிறது, வெற்று வண்டியாக செல்கிறது. இதை நீங்கள் பார்க்க முடியும். அதனால் அதிகாரிகள் நாளைக்கு உடனடியாக அந்த பள்ளி முன்பாக வந்து நின்று இந்த காட்சியை பார்க்கிற பொழுது தான் நான் எவ்வளோ கஷ்டங்கிறது தெரியும். நம்ம குழந்தைகள் அந்த மாதிரி கஷ்டப்பட்டு படியில் தொங்கி போனால் எந்த மாதிரி நம்ம உயிர் பதைச்சிட்டு இருப்போங்கிறத நீங்கள் உணர்ந்து உடனடியாக இந்த இதை எடுத்து நாளையிலிருந்தாவது நாலு அஞ்சுக்கு வரக்கூடிய அந்த நயனிய பேருந்தை ஒரு ஐந்து நிமிடம் நிப்பாட்டி அந்த மாணவ மாணவியரை கூட்டிச் செல்லக்கூடிய வகையில் அதற்கான உத்தரவை இட வேண்டும். இது மட்டும் இல்லாமல் இது சம்மந்தமாக நம்ம உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அது பீஸ்டாக் நடந்திருக்கு தாலுகா ஆஃபீஸில், இன்னும் ஒரு முடிவு எட்டப்படலை. அதனால் இங்கே நிறைய பேருந்துகள் கீழச்சிவல்பட்டிக்கு வர வேண்டிய நிலைமை இருக்கிறது. அதெல்லாம் வட்டாட்சியரும் மாவட்ட ஆட்சியரும் சிறப்பு கவனம் சேர்ந்து விரைவில் செய்வாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. அதனால் இம்மிடியட்டாக உடனே செய்ய வேண்டிய ஒரு வேலை இந்த ஒம்பது ஏ பேருந்தை எஸ்எம்எஸ் மேல்நிலைப் பள்ளிக்கிட்ட ஒரு ஐந்து நிமிட நேரம் நிறுத்தி வைத்து மாணவ மாணவியர் அழைத்து சென்றால் மிகப்பெரிய விபத்துகள் தவிர்க்கப்படும். இதை நீங்கள் உடனடியாக செய்யணும்னு சொல்லி பொதுமக்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.